Hi friends, welcome to Pop's Kitchen Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, சம்மருக்கு நல்ல குளு குளுன்னு ஒரு குல்ஃபி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குல்ஃபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக பால் சேர்த்தாச்சு. குங்குமப்பூ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும், கலரும் கொடுக்கும். குங்குமப்பூ வந்து கொஞ்சமாக தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் அதில் இருக்கிற கலர் வந்து பாலில் இறங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எல்லோ கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இது ஓரத்தில் அப்படியே இருக்கட்டும். இப்போது நான் பாதாமை ஊற வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். இப்போது குல்ஃபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ரெண்டு கிளாஸ் பால் எடுத்திருக்கேன். நான் காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன். பால் சேர்த்தக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பாதாமை அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்தக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கூடவே நம்ம பாலில் குங்குமப்பூ போட்டு வச்சுருந்தோம்ல, அது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திக்காக ஆரம்பிக்குது. இப்போது தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு நல்லா பிடிக்கும் அப்படின்னிங்கன்னா கூட கொஞ்சம் கூட இனிப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகும். இப்போது நல்லா திக்காயிடுச்சு, கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போது மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. நல்ல ஒரு காட்டி மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போது நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போது குல்ஃபி மோல்டு இருந்தால் அது அதில் சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி வீட்டில் குட்டி குட்டி டம்ளர் இருக்கும்ல, அதில் சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லா மோல்டுலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போது ஸ்டிக் போட்டு மூடிடலாம். இப்போது இது கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஓவர் நைட் அப்படியே விட்டுடலாம். மார்னிங் எடுத்து பார்ப்போம். இப்போது நம்ம எடுத்து பார்க்கலாம் ஒன்று மட்டும் எப்படி வந்திருக்கு சொல்லி. பார்த்திங்கன்னா எவ்வளோ ஈஸியாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இதில் கொஞ்சமாக பிஸ்தா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குளு குளுன்னு இந்த வெயிலுக்கு குல்ஃபி ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.